Audio Jungle. Audio Jungle. Mayiladuthurai அருகே மணல்மேட்டில் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு எதிராக பள்ளி மாணவர்கள் 1000-த்திற்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொண்டனர். மூக்கு கண்ணாடி, கதர் ஆடை, கைத்தடியுடன் மகாத்மா காந்தி வேடம் அணிந்து 78 மாணவர்கள் ஊர்வலத்தை வழிநடத்த மாணவர்கள் பின்தொடர்ந்தனர். நடைபயணத்தை டிஎஸ்பி திருப்பதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை அருகே மணல்மேடு வீட்டா வெர்சிட்டி தனியார் பள்ளி சார்பாக சுதந்திர தினத்தை முன்னிட்டு மது மற்றும் போதை பழக்கத்திற்கு எதிராக விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. பள்ளி தாளாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற நடைபயணத்தில் மாணவர்கள் 78 பேர் மகாத்மா காந்தி வேடமணிந்து மூக்கு கண்ணாடி, கதர் ஆடை அணிந்து கைத்தடியுடன் ஊர்வலத்தை வழிநடத்த அவரை 78 மீட்டர் தேசிய கொடியை ஏந்திய மாணவர்கள் உள்ளிட்ட 1000-த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பின்தொடர்ந்தனர். மயிலாடுதுறை காவல் நிலையத்திலிருந்து புறப்பட்ட நடைபயணத்தை மயிலாடுதுறை டிஎஸ்பி திருப்பதி கொடியசைத்து தொடங்கி வைத்து நடைபயணத்தில் பங்கேற்றார். மணல்மேடு காவல் ஆய்வாளர் ராஜா, செம்பனார்கோவில் ஆய்வாளர் கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒரே இடத்தில் காந்தியடிகள் போல் வேடமணிந்த 78 குழந்தைகள் பேரணியாக சென்றதை பார்வையாளர்கள் வெகுவாக ரசித்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.